நமஸ்தே. என் பெயர் பிரியா ஹாஜோங். நான் மேகாலயாவில் வசிக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு நான் அனுபவித்த இந்த அதிசயத்தை மனமார்ந்த நன்றியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நாள் மாலை திடீரென்று எனக்கு தாங்க முடியாத அளவுக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. அது பயங்கரமானது. நான் அசைந்து மருத்துவரிடம் செல்ல முடியாத நிலையில் இருந்தேன். வீட்டில் வலி நிவாரணி மருந்து இல்லை. ஒரு உதவியற்ற சூழ்நிலையில் இந்த பயங்கரமான வலியிலிருந்து என்னை குணப்படுத்த ஸ்ரீ அம்மா பகவானை உன்னத மருத்துவராக பாவித்து பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். திடீரென்று என் நண்பர் எனக்கு பரிசளித்த சத்தியலோகத்திலிருந்து வந்த சந்தன பொடியை நினைவு கூர்ந்தேன். உடனடியாக அந்த பொடியில் ஒரு சிட்டிகை எடுத்து அதை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கலந்து நன்றியுடன் குடித்தேன். அதிசயிக்கத்தக்க விதமாக சில நிமிடங்களில் என் வலி மறைந்தது. நான் மிகவும் நிம்மதியடைந்தேன். எனக்கு உதவ வேறு யாரும் இல்லாத போது என் வைத்தீஸ்வர ஸ்ரீ அம்மா பகவான் என்னை காப்பாற்றினார்கள். என் அன்பான ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மிகுந்த நன்றி.